அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதரர்களே, இஸ்லாத்தின் அடிப்படைகள் குறித்து சில விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டோம். அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த மார்க்கத்தின் ஒரு பகுதி தான் இஸ்லாம். அதாவது வெளிப்படையான செயல்கள், நம்முடைய வெளிப்படையான வார்த்தைகள், வார்த்தையால் செயலால் நாம் வெளிப்படுத்தக்கூடிய நன்மைகள் தான் இஸ்லாம். அதன் அடிப்படைகள் தான் ஐந்து. கலிமா சொல்வது அது வார்த்தை, தொழுவது, ஜகாத் கொடுப்பது, நோம்பு நோற்பது, ஹஜ் செய்வது, இது உடல் உறுப்புகளாலும் வார்த்தைகளாலும் செய்யக்கூடிய மற்ற வணக்க வழிபாடுகள். இப்படி நம்முடைய வெளிப்படையான சொல் மற்றும் செயல் ரீதியான வணக்க வழிபாடுகளுக்கு அடிப்படைகள் தான் இந்த ஐந்து விஷயங்கள். இதை நாம் இஸ்லாம் என்று சொல்கிறோம். மார்க்கத்தின் இன்னொரு முக்கியமான பகுதி சொல்லப்போனால் அதுதான் இந்த வெளிப்படையான சொல் செயல் போன்ற வணக்க வழிபாடுகளுக்கு அஸ்திவாரம், அதுதான் அடிப்படை. அது என்னவென்று சொன்னால் ஈமான் என்கிற நம்பிக்கை, நம்முடைய கொள்கை. ஈமான் என்பதை நம்பிக்கை என்று சொல்லலாம் அல்லது கொள்கை என்று சொல்லலாம். அதுதான் அஸ்திவாரமாகும். அந்த அஸ்திவாரத்தின் மீதுதான் இஸ்லாம் என்கிற கட்டடம் எழுப்பப்பட வேண்டும். ஆகவே இஸ்லாம் என்று சொன்னால் வெளிப்படையான நம்முடைய சொல் செயல் போன்ற வணக்க வழிபாடுகள், நன்மைகள். ஈமான் என்றால் நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய உணர முடியாத, பார்க்க முடியாத, கேட்க முடியாத உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, அந்த கொள்கை, இந்த இரண்டும் சேர்ந்துதான் இந்த மார்க்கம். ஆம், இந்த வார்த்தைகளை தனியாக பயன்படுத்தினால், அதாவது இஸ்லாம் என்று சொன்னால் ஒட்டுமொத்த மார்க்கமே இஸ்லாம் என்கிற அந்த வார்த்தையில் உள்ளடங்கும். ஈமான் என்று சொல்லும் பொழுது ஒட்டுமொத்த மார்க்கமே அந்த ஈமான் என்கிற வார்த்தையில் உள்ளடங்கும். இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதுக்கு என்ன பொருள்? அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு, மறுமையை நம்பிக்கை கொண்டு தொழுவது, ஜகாத் கொடுப்பது என்று முழு மார்க்கத்தை பின்பற்றுங்கள் என்றுதானே பொருள். ஆகவே இஸ்லாம் என்று சொன்னால் ஒட்டுமொத்த மார்க்கமே உள்ளடங்கும். அந்த அர்த்தத்தில் தான் நாம் என்ன செய்கிறோம், நம்முடைய மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்கிறோம். என்னுடைய தீன் இஸ்லாம், ஒட்டுமொத்த மார்க்கத்துக்கு அது பெயர். அதே போல்தான் ஈமான் என்கிற வார்த்தை தனியாக பயன்படுத்தினால் அந்த ஈமான் என்கிற வார்த்தை ஒட்டுமொத்த மார்க்கத்தை உள்ளடக்கியதாக இருக்கும்.
உதாரணத்திற்கு ஒரு நல்ல மூமினாக இருங்கள். ஈமான் என்கிற வார்த்தையை கொண்டு ஒரு நல்ல மூமினாக வாழுங்கள் என்று சொன்னால் என்ன பொருள்? நம்பிக்கை கொள்வது மட்டுமா? இல்லை, மாறாக நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வது, நடைமுறை வாழ்க்கையில் சட்டத்திட்டங்களை பேணி நடப்பது என்று ஒரு நல்ல மூமினாக வாழுங்கள். ஆகவே இஸ்லாம் என்று தனியாக பயன்படுத்தும் பொழுது ஒட்டுமொத்த மார்க்கத்துக்கு அது ஒரு பெயர். ஈமான் என்று தனியாக பயன்படுத்தும் பொழுது ஒட்டுமொத்த மார்க்கத்துக்கு அது ஒரு பெயர், ஒரு டைட்டில். அதே நேரத்தில் இஸ்லாம் ஈமான் இரண்டையும் ஒரே நேரத்தில் சேர்த்து பயன்படுத்தினால் இஸ்லாம் என்று சொன்னால் வெளிப்படையான சொல் செயல் இபாதத்துகள், ஈமான் என்று சொன்னால் உள்ளத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை மற்றும் கொள்கை. இந்த ஈமான், இந்த கொள்கை என்பது எவ்வளவு முக்கியமானது மார்க்கத்தில் என்று சொன்னால், இந்த ஈமான், இந்த உண்மையான கொள்கை இல்லாமல் வெளிப்படையாக என்னதான் நல்ல அமல்கள், நல்ல இபாதத்துகள் செய்து கொண்டாலும் அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. அதற்கு நாளை மறுமை நாளிலே அந்த இபாதத்துகள் அடிப்படையிலே சொர்க்கமும் கிடைக்காது. உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான் கொள்கை சரியில்லை என்று சொன்னால் வெளிப்படையாக என்னதான் இஸ்லாத்தை ஃபாலோ செய்தாலும், இபாதத்துகள் நன்மைகள் என்று செய்தாலும் அதை கொண்டு சொர்க்கத்தில் நுழைய முடியாது மற்றும் நம்முடைய இபாதத்துகள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது. இப்போது சொன்ன அந்த இரண்டு விஷயத்துக்கும் சேர்த்து ஒரு ஆதாரம் தான் மாயிதா அத்தியாயத்தின் 5வது வசனம். அல்லாஹ் அந்த வசனத்தின் இறுதியிலே சொல்கிறான், وَمَنْ يَكْفُرْ بِالْإِيمَانِ فَقَدْ حَبِطَ عَمَلُهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ. எவன் ஈமானை, அதாவது நம்பிக்கை கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை நிராகரிக்கின்றானோ, ஒமன் யக்ஃபுர் பில் ஈமான், ஈமானுக்கு ஆப்போசிட் தான் குஃபுர். ஈமான் என்றால் நம்பிக்கை கொள்வது, குஃபுர் என்றால் நிராகரிப்பது, மறுப்பது. ஆகவே எவன் ஒருவன் நம்பிக்கை கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை நிராகரிக்கின்றானோ, குஃபுர் செய்கின்றானோ, ஃபகத் ஹபித அமலு, அவன் என்னதான் அமல் செய்தாலும் அந்த அமல் அழிந்து போய்விடும். சரி, மறுமையில் அவனுடைய கதி என்ன? வஹுவ ஃபில் ஆஹிரத்தி மினல் ஹாசிரீன், அவன் மறுமை நாளிலே நஷ்டவாளிகளில் ஒருவனாக இருப்பான். நஷ்டவாளிகள் யார்? நாளை மறுமை நாளில் நரகத்தில், நிரந்தர நரகத்தில் நுழைபவர்கள். வெற்றியாளர்கள் யார்? சொர்க்கத்தில் நுழைபவர்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார் வஉத்ஹிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். எவர் ஒருவர் நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்தில் நுழைக்கப்படுகிறாரோ அவர் வெற்றி பெற்று விட்டார். ஆகவே சொர்க்கத்தில் நுழைவது வெற்றி, நரகத்தில் புகுவது கை சேதம், நஷ்டம். ஆகவே அல்லாஹ் சொல்லிவிட்டான், ஈமானை மறுத்தால், நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயத்தை நம்பிக்கை கொள்ள மறுத்தால் அவர்களுடைய அமல்கள் நாசமாக போய்விடும், அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. நாளை மறுமை நாளில் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள், மாறாக நரகத்தில் நுழையும் நஷ்டவாளிகளாகவே அவர்கள் இருப்பார்கள். ஆகவே மாணவர்களே, நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கொள்கை எவ்வளவு முக்கியமானது என்று பாருங்கள்.
பஸ்ரா என்கிற ஊரிலே விதியை மறுக்கக்கூடிய சில மக்கள் இருந்தார்கள். அந்த முஸ்லிம்கள் கலிமா சொல்லக்கூடிய மக்கள், ஆனால் விதியை மறுத்தார்கள், விதி எல்லாம் இல்லை. அந்த மக்களை குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அவர்களை குறித்து நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று இப்னு உமர், நபித்தோழர் இப்னு உமரிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்காக அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் விதியை நம்பிக்கை கொள்ளாதவரை என்னதான் அவர்கள் அல்லாவை நம்பிக்கை கொண்டாலும் மறுமை நம்பிக்கை கொண்டாலும் விதியை நம்பிக்கை கொள்ளாதவரை அவர்கள் உஹது மலை அளவிற்கு தங்கத்தை தர்மமாக கொடுத்து விட்டாலும் அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆகவே நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்களை நம்பிக்கை கொள்வது மிக மிக அவசியம். அவ்வாறு நம்பிக்கை கொள்ள வேண்டிய அடிப்படை விஷயங்கள் என்ன என்று கேட்டால் 6 விஷயங்கள். எப்படி இஸ்லாம் என்று சொன்னால் வெளிப்படையான சொல் செயல் என்கிற அந்த விஷயத்துக்கு அடிப்படை 5 பில்லர்ஸோ தூண்களோ, அந்த மாதிரி நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்களுக்கு 6 விஷயங்கள் அடிப்படைகள். அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வது, மலக்குமார்களை நம்பிக்கை கொள்வது, வேதங்களை நம்பிக்கை கொள்வது, தூதர்களை நம்பிக்கை கொள்வது, மறுமை நாளை நம்பிக்கை கொள்வது மற்றும் விதியை நம்பிக்கை கொள்வது. இதற்கு ஆதாரமாக குர்ஆனில் இருந்து ஆமன ரசூலு பக்ரா அத்தியாயத்தின் இறுதி வசனம், ஆமன ரசூலு இறுதி 2 வசனங்களில் ஆமன ரசூல் என்கிற வசனம், பக்ரா அத்தியாயத்திலேயே 177வது வசனத்தில் 5 அடிப்படைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஈமானுடைய 6 அடிப்படைகளில் 5 அடிப்படைகள். 6வது அடிப்படை விதிக்காக தனியாக ஒரு ஆதாரம், அது அன்ஆம் அத்தியாயத்தின் 59வது வசனத்தை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது கமர் அத்தியாயத்தின் 49வது வசனத்தை ஆதாரமாக எடுத்துக்கொள்ளலாம். குர்ஆனில் இந்த ஆதாரங்களில் இந்த ஈமானுடைய 6 அடிப்படைகளுக்கான ஆதாரத்தை பார்க்க முடியும். மேலும் ஹதீஸில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலிடம் ஈமான் என்றால் என்ன என்று கேட்க ரசூல் அவர்கள் இதே 6 அடிப்படைகளை தான் பதிலாக சொன்னார்கள். இதை நம்பிக்கை கொள்வதுதான் ஈமான் என்று. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த வகுப்பிலே ஈமானுடைய இந்த 6 அடிப்படைகளில் முதல் அடிப்படை அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வதை குறித்து நாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.